தென்றலும் சுழல் காற்றும். தொலைவிலே நின்ற அந்த மாமரம் சலசலவென்று சிலிர்த்து ஆடிக்கொண்டிருந்தது. அதன் கிளைகளிலே தங்க நிற மாம்பழங்கள் அழகாகத் தொங்கிக் கொண்டிருந்தன. ஓர் அணிற்பிள்ளையும் கிளிப்பிள்ளையும் அந்த மாமரத்தை நெருங்கின. அம்மா மாமரத்தாயே, பசித்து வந்திருக்கிறோம் என்றது கிளிப்பிள்ளை. உங்களுக்காகத்தானே பழம் வைத்திருக்கிறேன், நன்றாக சாப்பிடுங்கள் என்று கூறியது மாமரம். மாவம்மா, இன்று ஒரே ஆனந்தமாயிருப்பது போல் தெரிகிறதே, என்ன காரணம் என்று விசாரித்தது அணிற்பிள்ளை. பிள்ளைகளே, தென்றல் மாமா வந்திருக்கிறார். அவர் வந்திருப்பதே ஓர் இன்பம் தானே என்று கூறியது மாமரம். 2 நாட்கள் கழித்து அணிற்பிள்ளையும் கிளிப்பிள்ளையும் மாமரத்தை தேடி வந்தன. மாவம்மா, நேற்றெல்லாம் ஓவென்று அலறிக்கொண்டிருந்தாயே, ஏன் என்று கேட்டது அணிற்பிள்ளை. இது என்ன அநியாயம் மாமரத்தாயே, உன் கிளைகளெல்லாம் ஏன் முறிந்து கிடக்கின்றன? ஐயோ, பழமெல்லாம் கீழே விழுந்து கிடக்கின்றனவே, ஏன் என்று பதறிப்போய் கேட்டது கிளிப்பிள்ளை. பிள்ளைகளே, நேற்று சுழல் காற்று என்கிற முரடன் வந்தான். அவன் செய்த அட்டூழியம்தான் இது என்று கூறி கண்ணீர் விட்டது மாமரம். மாமரத்தின் துன்பத்தை காணப் பொறுக்காமல் கிளிப்பிள்ளையும் அணிற்பிள்ளையும் கண்ணீர் விட்டன. அவற்றிற்கு பழம் கொடுக்க முடியாமல் போய்விட்டதே என்று மாமரம் வருந்தியது. பின்னர் அவை இரண்டும் தத்தம் இருப்பிடம் நோக்கிச் சென்றன. கருத்துரை: நல்லவர் வரவால் இன்பம் ஏற்படும், தீயோர் வரவால் துன்பம் ஏற்படும். நன்றி.